இன்றைய வேத வசனம் ஏசாயா ஐம்பத்தி எட்டு எட்டு. விடியற்கால வெளுப்பைப் போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்த்து உன் நீதி உனக்கு முன்னாலே செல்லும், கர்த்தருடைய மகிமை உன்னை பின்னாலே காக்கும். ஆமேன். நம் சுகவாழ்வு சீக்கிரம் துளிர்க்கும். நம்முடைய நீதி நமக்கு முன்பாக இருக்கும். நம்முடைய நீதியே நம் கிறிஸ்துதான். அவரே நீதியின் சூரியன். இப்படி நம் கிறிஸ்து நமக்கு முன்பாகவும் அவருடைய மகிமை நமக்கு பின்னாகவும் நம்மை காப்பதால் நமக்கு சுகவாழ்வு சீக்கிரம் துளிர்க்கும். அதற்கு நமக்குள் இருக்கும் இருள் நீங்கி வெளிச்சம் எழும்ப வேண்டும். அன்றியும் பசி உள்ளவனிடத்தில் உன் ஆத்துமாவை சாய்த்து சிறுமைப்பட்ட ஆத்துமாவை திருப்தியாக்கினால் அப்பொழுது இருளில் உன் வெளிச்சம் உதித்து உன் அந்தகாரம் மத்தியானத்தை போலாகும் என்ற வார்த்தையின்படி பசியுள்ளவனை போஷித்து சிறுமைப்பட்டவனை சேர்த்து கொண்டு ஆதரித்து இரக்கமுள்ளவர்களாக நடக்கும்போது நமக்குள் இருக்கும் இருளும் அந்தகாரமும் நீங்கி நம் கிறிஸ்து நம் வாழ்வில் வெளிச்சமாக உதித்து முன்னும் பின்னுமாக பாதுகாத்து நம் வாழ்வில் சுகவாழ்வை துளிர்க்க செய்வார். எங்கள் வாழ்வில் வெளிச்சமாயிருக்கும் எங்கள் நல்ல தேவனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். நன்றி.